தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ண வேண்டாம். இது உங்களுக்காக உங்கள் நேரம், உங்களுக்காக இந்த பதிவு. இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நெஞ்சு சளி பிடிச்சிருக்கும். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்த தலைவலி இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம இப்படி இந்த வெத்தலை எடுத்துக்கிட்டால், தினம் இப்படி 2 வெத்தலை எடுத்தால் நமக்கு என்ன பெனிஃபிட்னு சொல்கிறேன். இதை நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கண்டிப்பாக இதோட காம்பும் இதோட வாலும் கண்டிப்பாக நீக்கிடணும். இந்த வாலுலேயுமே இந்த ஏதோ நச்சுத்தன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு என்னன்னு தெரியல, அது நமக்கு வேண்டாம். உங்களுக்கு ஒற்றை தலைவலி இருக்கா? அப்போ நீங்கள் அடிக்கடி உணவில் ஒரு நாள் உணவு இல்லை சரி, டெய்லி காலையில் மத்தியானம் நைட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் ஒற்றை தலைவலி கண்டிப்பாக நீங்குமே நீங்கும். 2 கிராம்பு, கொஞ்சமாக தேன், முழு மிளகு 2 வச்சுக்கலாம். என்கிட்ட முழு மிளகு இல்லாதனால கொஞ்சோண்டு மிளகு பொடி எடுத்துக்கிட்டேன். நிறைய பேருக்கு பல வருஷமாக நெஞ்சு சளி இருக்கும். அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கரெக்டு கரெக்டுன்னு அவங்க வந்து சவுண்டு கேட்கும். அது படிப்படியாக குறையும். ஒரு நாளைக்கு 3 தடவை நீங்கள் எடுத்துக்கோங்க, காலையில் மத்தியானம் நைட்டு. தயவு செஞ்சு படியாக உங்கள் நெஞ்சில் இருக்க சளி, வயிற்றுல இருக்க சளி இதெல்லாம் வந்து மோஷனில் இறங்கிரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்ட மாத்திரை மருந்து சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்க வேண்டாம். சிலவங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த குளிர் காலத்தில் ஆஸ்மா பிரச்சனை வரும். அது அவங்க எடுக்க படிப்படியாக குறையும். அந்த காலத்துலலாம் பாட்டி தாத்தாலாம் வெத்தலை சாப்பிடுவாங்க. ஏன் எங்கள் அம்மாவே வெத்தலை சாப்பிடுவாங்க. அப்போ எங்கள் அம்மாவை நாங்களாம் சத்தம் போட்டிருக்கோம். வெத்தலையில் அவ்வளோ வந்து கால்சியம் இருக்குது, சுண்ணாம்புல அவ்வளோ அயன் சக்தி இருக்குது, பாக்கில் துவர்ப்பு, உடம்புல வந்து நம்ம துவர்ப்புன்னு எந்த சாப்பாடும் எடுத்துக்கல, பாக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து இப்போ சேர்த்துருக்கேன் மிளகு, அப்புறம் வந்து கிராம்பு, தேன், இது 3 சாப்பிடும் போது செவச்சி செவச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உமிழ்நீர் இறங்க இறங்க நெஞ்சில் சளி. நிறைய பேர் பேசும்போது நானே பார்த்துருக்கேன், அவங்க பேசுவாங்க, கரெக்டு கரெக்டுன்னு சவுண்டு வரும். படிப்படி படிப்படியாக இது ஒரு நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் எந்தெந்த செடியை வளர்க்குறீங்க, வெத்தலை செடி வளர்த்துக்கோங்க. குழந்தைக்கு இப்படி இருக்கா, நல்லா இடித்து போட்டு நல்லா அந்த வெத்தலை கிராம்பு இதெல்லாம் இடித்து போட்டு ஒரு லிக்விட் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை வடிகட்டி கொடுங்க. ஒரு நாளைக்கு 3 தடவை கொடுங்க. மாத்திரை மருந்து எதுவுமே கொடுக்க வேண்டாம். நான் எதனால பக்கம் நான் வந்து இப்போ 2 வருஷமாக இந்த மாதிரி வெத்தலை காலையில் எடுத்துக்கிறேன். எடுக்கிறனால எனக்கு சளி எதுவும் பிடிக்கிறது இல்லை, சளி வந்து நெஞ்சில் சேர்றது இல்லை. உங்களுக்கே தெரியும், சளி பிடிச்சா சனியை பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. காய்ச்சல் கூட 2 நாளில் குணமாயிரும். ஆனால் சளி நம்மளுக்கு பிடிச்சின்னா விடாது. இந்த பதிவு உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு தெரியல. உங்களுக்கு உபயோகமான பதிவு தான் ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வீட்டில் வெத்தலை இருக்கா, கண்டிப்பாக காலையில் மத்தியானம் சாயங்காலம் எடுத்து வாயில் வெறுமனு செவைங்க. வெறுமனு செவைக்கும் போது நாக்கு வந்து காடுற மாதிரி இருக்கும். ஒரு துள்ளி தேன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிராம்பு சொல்லவே வேண்டாம், மிளகு சொல்லவே வேண்டாம். நம்ம உடலில் போக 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 கெட்ட நீர் சேராது. சிலவங்களுக்கு வந்து அந்த ஒத்த தலைவலிக்கு ஒத்த தலைவலி கண்ணாடி போடுவாங்க, மாத்திரை போடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இது நீங்கள் இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள். டெய்லி எடுத்துக்கோங்க. கூடிய சீக்கிரமாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைலாம் படிப்படியாக குறையும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்குமே மும்பையில் இப்போ நல்லா குளிர் அடிக்க பார்த்தீங்களா, லேசாக சளி பிடிச்ச மாதிரி இருக்குது. நான் டெய்லி எடுக்கிறேன்னா இதை நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லலாமேன்னு சொல்லி இந்த பதிவு உங்களுக்காக. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பவானி லைஃப் ஸ்டைலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. மீண்டும் மீண்டும் இதை போல் ஒரு நல்ல எனக்கு தெரிஞ்ச விவரத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Tata baby, love you. Support பண்ணுங்கள். இதை பார்த்தும் அந்த அன்னைக்கு தள்ளி விட்டுட்டு போகணும் இருக்காதீங்க, ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வெத்தலை செடி கொடி இல்லைனாலும் கடையில் கிடைக்கிது. தினம் 1 ரூபா வெத்தலை வாங்கினாலும் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு சளியே பிடிக்காது. சரிங்களா? பாய்.